tirunelveli யில் போதகர்கள் மற்றும் ஊழியர்களுக்கான செழிப்பு கருத்தரங்கு pastors Prosperity conference. தேவசெய்தி சகோதரர் பாலசேகர் அவர்கள்.
இப்ப இருக்கிற இந்த இடத்துல இருந்து உன்னை விடுதலையாக்கி பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திற்கு உன்னை கொண்டு போய் சேர்க்க இறங்கினேன். நான் இறங்கி வந்ததே எதுக்கு தெரியுமா? கடவுள் சொல்றாரு, இந்த அடிமைத்தனம் நீங்க வேண்டும், இந்த வறுமை நீங்க வேண்டும். நான் உன்னை எடுத்துட்டு போக போறேன், ஒரு இடத்துக்கு உன்னை கூட்டிட்டு போக போறேன். அது ஒன்றும் உனக்கு குறைவுபடாத தேசம். We believe heaven. நாங்க பரலோகத்தையும் நம்புறோம், இந்த பூமியும் எங்களுக்கு நாங்க நம்புறோம். செத்தா அங்க கூட்டிட்டு போற தேவனை மட்டும் நாங்க நம்பல, இங்க எங்களை வாழ வைக்கிற ஒரு தேவனை நாங்க நம்புகிறோம்.
நடைபெறும் நாள் ஏப்ரல் 15, 2025 செவ்வாய்க்கிழமை. நேரம் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. இடம் Rock Jesus Royal Family Church, Ponnakudi, Perinbapuram bus stand அருகில், NH7 Nagercoil road, EVM Nissan showroom எதிரில், tirunelveli. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். ஆராதனையில் கலந்து கொள்பவர்களுக்காக வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது.
எப்பவுமே வெளியில இருக்கிறவங்க தப்பு தப்பாக பார்க்குறாங்க. ஆனால் உள்ளே வந்து பார்த்தா தான் நிறைய விஷயங்கள் தெரியுது. எவ்வளோ விஷயம் லேர்ன் பண்ணுறோம், எவ்வளோ விஷயம் கற்றுக்கிறோம், பொருளாதாரத்தில் நம்மளோட லைஃப் எப்படி இருக்குது, எல்லாமே வேற லெவலில் இருக்குது.
சூப்பராக வசனம் எடுத்தார். பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களுக்கு என்னவோ எப்படி சொல்கிறதுன்னா இன்னும் கேட்கலாமான்னு இருக்குது பாஸ்டர் சொன்னது. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 8124808800 மற்றும் 6379275271.